மண்டே எங்கள் குலசாமி கோயில் வந்து சாமி கும்பிடுங்க. குலசாமி கோயில் வந்து உள்ளூர்லேயே தான் இருக்குது. எங்கள் நாத்தனாங்க ரெண்டு பேருமே வந்திருந்தாங்க. டீச்சர் அக்காவும் ராஜத்தி வந்திருந்தாங்க. காலையில் எட்டு மணிலேருந்தே சாமி கும்பிட வந்து ஆரம்பிச்சாச்சுங்க. மணி அந்த அன்னைக்கு டியூட்டி அப்படின்றனால அவர் வந்து கிளம்பி டியூட்டிக்கு போயிட்டார். ரித்வினும் வந்து ஸ்கூலுக்கு அனுப்பி விட்டுட்டேன். வருஷம் வருஷம் வரக்கூடிய ஆடி மாதம் லாஸ்ட்டு திங்கக்கிழமை இந்த கோயிலில் வந்து சாமி கும்பிடுவாங்க. இந்த வருஷம் நாங்கள் வந்து பொங்கல் வீட்டிலேயே வச்சு எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. லாஸ்ட்டு ஒரு ரெண்டு மூணு வருஷமாக கோயிலில் தான் வந்து வச்சோம். பட் வந்து இந்த வருஷம் கொஞ்சம் டைம் இல்லை அப்படின்றனால வீட்டிலேயே வச்சு எடுத்துகிட்டு வந்தாச்சு. கோயிலில் வந்து பொங்கல் வைக்கணும் அப்படின்றவங்களும் நிறைய பேர் வந்து பொங்கல் ஒரு பக்கம் வச்சுட்டு இருந்தாங்க. கோயிலில் லாஸ்ட்டு டூ இயர்ஸாக வந்து இந்த மாதிரி கெடா வெட்டி அன்னதானம் விருந்தெல்லாம் வச்சுட்டு இருந்தாங்க. நாங்களும் வந்து சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். ராஜோத்தி வந்தாங்க. கண்டிப்பாக அந்த மாதிரி சாமி கும்பிடு அப்படின்னா பொம்மை கடை, வளையல் கடை எல்லாமே இருக்கும். ஸோ ம எனக்கு வந்து வளையல் பெருசாக வந்து இன்ட்ரெஸ்ட் இல்லை. அதனால் பாப்பாவுக்கு வந்து பொம்மை மட்டும் வாங்கிட்டு ரிட்டன் நாங்கள் எல்லோரும் வீட்டுக்கு வந்துட்டோம். வந்து கொஞ்ச நேரத்தில் வந்து எங்கள் நாத்தனாங்க ரெண்டு பேருமே வந்து கிளம்பிட்டாங்க. ரித்வினையும் வந்து ஸ்கூல்லேருந்து ஒரு த்ரீ ஓ கிளாக்லாம் வர வச்சாச்சுங்க. பாப்பா இருந்தனால பாப்பாவை கூட கொஞ்ச நேரம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து ஈவினிங்க்கு மேலே வீட்டு சாமி கும்பிட்டாங்க. அதையும் போய் பார்த்துட்டு வீட்டுக்கு வந்துட்டோம்.